ஓம் நமச்சிவாய. உங்கள் எல்லாரையும் நான் அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஜாதக ரீதியாக சில பலன்களை வந்து பார்க்கலாம். இதில் முக்கியமானது 2ஆம் இடம். 2ஆம் இடம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குடும்பம், பொருளாதாரம், அதே மாதிரி ஒரு பேச்சு திறமையை வந்து சொல்லக்கூடியது 2ஆம் இடம். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. ஒருத்தர் கோபமாக பேசுவாங்க, ஒருத்தங்க சாந்தமாக பேசுவாங்க, ஒருத்தங்க வேகமாக பேசுவாங்க, ஒருத்தங்க மெதுவாக பேசுவாங்க. இப்போ இந்த பேச்சு திறமை இந்த கிரக அடிப்படையில் இதை எப்படி கணிக்கிறதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ மேஷ லக்னமாக இருந்தால் 2ஆம் இடத்த அதிபதி சுக்ரன், மிதுன லக்னமாக இருந்தால் 2ஆம் இடத்த அதிபதி வந்து சந்திரன். அப்போ அடிப்படையிலேயே ஒவ்வொருத்தருக்கும் 2ஆம் இடத்த அதிபதி வெவ்வேறு கிரகமாக வரலாம். அப்படி வரும்போது அதனால் அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். இல்லை 2ஆம் இடத்த அதிபதியோட மற்ற கிரகங்கள் வந்து சேரலாம். இப்போ மேஷ லக்னமாக இருந்து அவங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதி சுக்கிரனாக இருக்கும்போது அந்த சுக்கிரனோட புதன் சேருது, இல்லை புதன் வந்து சுக்கிரனை பார்க்குது, இல்லை சுக்கிரன் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து பிரயாணிக்குது அப்படின்னா அதனுடைய விளைவுகள் என்ன, அதனால் அந்த நபர் வந்து எப்படி பேசுவாங்கங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ 2ஆம் இடத்த அதிபதி சூரியனாக இருந்தாலோ இல்லை 2ஆம் இடத்த அதிபதி சூரியனோட தொடர்பு ஏற்பட்டாலோ இவங்க பொதுவாக அதிகாரத்தோட பேசக்கூடிய ஒரு துணி இருக்கும். அப்படின்னா என்ன, ஒரு தலைமையை ஒரு தலைவராக இருந்து தலைவராக பேசக்கூடிய அந்த துணி அவங்களுடைய பேச்சில் வந்து இருக்கும். இப்போ 2ஆம் இடத்து அதிபதியே சந்திரனாக இருந்தாலோ இல்லை 2ஆம் இடத்து அதிபதியோட சந்திரனுக்கு தொடர்பு ஏற்பட்டாலோ இவங்களுக்கு வந்து எப்படின்னா பேச்சு வந்து ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே போகும், முடிவு இல்லாமல் போகும். அதாவது அவங்களுக்கு எங்கே ஆரம்பிக்கிறோம் எங்கே முடிக்கிறோங்கிறது வந்து கொஞ்சம் சிரமம் ஏற்படும். இல்லை வள கொல கொல வளன்னு பேசக்கூடிய ஒரு நிலைமையை வந்து இது வந்து உருவாக்கிடும். இப்போ 2ஆம் இடத்த அதிபதி செவ்வாயாக இருக்குது, இல்லை 2ஆம் இடத்த அதிபதி செவ்வாயோட தொடர்பு ஏற்படுது அப்படின்னா இவங்க பொதுவாக வந்து கொஞ்சம் பேச்சில் வந்து கோபம் தொனிக்கும், கொஞ்சம் அவசர கதியில் பேசுகிற மாதிரி வந்து பேசுவாங்க. கொஞ்சம் இவங்ககிட்ட வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகாரத்தோணியும் வந்து இருக்கும். நான் சொல்கிறத மற்றவங்க எல்லாருமே கேட்கணுங்கிற அந்த அதிகாரத்தோணியும் 2ஆம் இடத்த அதிபதி வந்து செவ்வாயாக இருந்தாலோ செவ்வாயோட தொடர்பு ஏற்பட்டாலோ ஏற்படும். இப்போ 2ஆம் இடத்த அதிபதி புதனாக இருந்து இல்லை புதனோட தொடர்பு ஏற்பட்டால் இவங்க வந்து பொதுவாக வந்து புத்திசாலித்தனமாக பேசுவாங்க, அடுத்தவங்க ரசிக்கக்கூடிய தன்மையில் வந்து பேசுவாங்க. அப்படின்னா என்ன, அகட விகடமாக பேசக்கூடிய ஒரு குணம் இருக்கும். அதில் வந்து அவங்களுடைய பேச்சில் வந்து உங்களுக்கு வந்து விஷயங்கள் இருக்கும். அதாவது கண்டென்ட், அதாவது அவங்கள்ட்ட வந்து ஒரு அந்த புத்திசாலித்தனம் வெளிப்படும் அவங்க பேச்சில்.
இப்போ 2ஆம் இடத்த அதிபதியை குருவாக இருந்தாலோ இல்லை 2ஆம் இடத்த அதிபதி குருவோட தொடர்பு ஏற்பட்டாலோ இவங்க வந்து பொதுவாக சாந்தமாக பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பொதுவாக வந்து ஒரு இடத்துல சண்டை நடக்குது, பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அங்கே அந்த பிரச்சனையை தீர்க்கிற விதத்தில் வந்து பேசுவாங்க. அதை அந்த பிரச்சனையை வந்து கட்டுப்படுத்துகிற விதத்தில் பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அப்படின்னா என்னன்னா, 2ஆம் இடத்த அதிபதி வந்து குருவோட தொடர்பு ஏற்பட்டால் அவங்களுடைய பேச்சில் வந்து ஒரு பொறுப்புணர்ந்து பேசக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்படும். இப்போ 2ஆம் இடத்த அதிபதி இப்போ சுக்கிரனோட தொடர்பு ஏற்படுது அப்படின்னா பொதுவாக இவங்களோட பேச்சில் வந்து ரொம்ப கவர்ச்சி இருக்கும். அடுத்தவங்களை வசியப்படுத்தக்கூடிய ஒரு அவங்களோட பேச்சில் வந்து அடுத்தவங்களை மயங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களோட 2ஆம் இடத்த அதிபதி சுக்கிரனாக இருந்தால் அடுத்தவங்களால ரசிக்கக்கூடிய பேச்சு, அடுத்தவங்களை கவரக்கூடிய பேச்சுக்கள் வந்து அவங்ககிட்ட வந்து இருக்கும். இப்போ 2ஆம் இடத்த அதிபதியே சனியாக இருந்து இல்லை 2ஆம் இடத்துக்கு அதிபதி சனியோட தொடர்பு ஏற்பட்டால் இவங்களோட பேச்சில் வந்து சற்று நாகரிகம் இல்லாமல் இருக்கும். இல்லை இவங்களுடைய பேச்சு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கும். இல்லை இவங்களோட பேச்சு வந்து கொஞ்சம் வறண்டதா, அதாவது உங்களுக்கு வந்து அதில் ஒரு டிப்ளமேசின்பாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இவங்ககிட்ட இல்லாமல், அதாவது எதை இதுதான் கட்டன், அதாவது எதையும் வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு குணம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. இப்போ 2ஆம் இடத்த அதிபதி ராகுவோட தொடர்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இவங்க பேசினதே திருப்பி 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 பேசிக்கிட்டு இருப்பாங்க. அல்லது ஒரே நேரத்தில் பல விஷயங்களை வந்து பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது எப்படின்னா ஒரு சில நேரம் வள வளன்னு ரொம்ப அதிகமாக பல விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை நேற்று சொன்னதை இன்றைக்கும் சொல்லுவாங்க, இன்றைக்கி சொன்னதை நாளைக்கே சொல்லுவாங்க, அதை திருப்பி சொல்லக்கூடிய குணங்கள் இருக்கும். இப்போ 2ஆம் இடத்த அதிபதி கேதுவோட தொடர்பு ஏற்பட்டால் இவங்களுக்கு வந்து பேச்சு வந்து கொஞ்சம் திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம், இவங்களோட பேச்சில் வந்து கொஞ்சம் சரளமாக அவங்களால பேச முடியாது. சில நேரங்களில் திணறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அப்போ இந்த 2ஆம் இடத்த அதிபதி கேதுவோட தொடர்பு ஏற்பட்டால் இவங்களோட பேச்சு வந்து ரசிக்கக்கூடிய விதமாக இருக்காது. அடுத்தவங்களுக்கு வந்து அது ஆர்வத்தை வந்து தூண்டாது. இப்போ நம்ம வந்து இந்த பதிவில் வந்து 2ஆம் இடத்தோட 9 கிரகங்களும் தொடர்பு ஏற்படுறதுனால என்னென்ன பலன்கள்ங்கிறத பார்த்தோம். இனி வரக்கூடிய அடுத்த பதிவில் வந்து நம்ம 2ஆம் இடத்துக்கு அதிபதி ஒவ்வொரு வீட்லையும் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் உண்டாகும், அதனால ஒரு நபர் வந்து எப்படி எப்படிலாம் பேசுவாங்கங்கிறத அடுத்து வரக்கூடிய பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.